எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். ஒரு எளிமையான ஒரு குழம்பு. நம்ம வெளியில் எங்கேயோ போகிறோம், வந்த உடனே நமக்கு டக்குன்னு தேவைன்னா பண்ணி வச்சுட்டு போயிடலாம். இல்லை ஒரு பக்கம் சாதம் வச்சா கூட ஒரு பக்கம் பண்ணலாம். ஒன்றும் இல்லை. இதுக்கு அந்த காலத்தில் பரங்கிக்காய் வெள்ளை அச்சு குழம்புன்னு சொல்லுவாள். வெல்லம் போட்டு பண்ணுறது. நம்ம பரங்கிக்காய் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு பொடி ஒன்று போட்டு தான் பண்ண போகிறோம். இதை பண்ணி வச்சுன்னா ஒரு வாரம் வரலையும் கெடாது, அவசரத்துக்கு நமக்காகும். வேற வத்தல் கித்தல் போட்டு நீங்கள் மேற்கொண்டு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து அதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு முந்தி இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பரங்கிக்காய் கீத்து, அது வந்து நான் இந்த மாதிரி இவ்வளோ பெருசு நீங்கள் வெட்டி வச்சுக்கணும். பெருசாக போடணும், ரொம்ப பொடியாக போட வேண்டாம், போட்டால் கரைஞ்சு போயிடும். இந்த மாதிரி வெட்டிக்கலாம். 2 பச்சை மிளகா காய்கறி வச்சுருக்கேன். புளி 50 கிராம் நமக்கு தேவையான அளவு புளி வச்சுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, 3 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். வெல்லம் ஒரு துண்டு, கொஞ்சம் கூடவே வெல்லம் வச்சுருக்கேன். சாம்பார் பொடி, கட்டி பெருங்காயம், தாளிக்கு வந்து வெந்தயம், கடுகு, ஜீரகம், மஞ்சப்பொடி, நல்லெண்ணெய். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான பொருள் இவ்வளவுதான். இப்போ நம்ம அந்த குழம்பு வந்து எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு இந்த கிண்டாலியும் சட்டியும் நான் அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ வந்து பொடி ஒன்று கொஞ்சமாக வறுத்துக்கலாம். அந்த பொடி இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வாசனைக்கு ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா அப்புறம் மறுபடியும் நம்ம தாளிக்க போகிறோம், அதனால நான் கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். சீரகம் ஒரு ஸ்பூன். இதுதான் நம்ம இப்போ இதை வறுக்க போகிறோம் பொடிக்கு. இது பாருங்க, இப்போ நல்லா சிவப்பாக வருகிறது. பொடி மிச்சமாக இருந்து உங்களுக்கு நிறைய இருந்தால் அந்த பொடியை எடுத்து வச்சு நம்ம மறுபடியும் உபயோகப்படுத்திக்கலாம். தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம வறுத்துட்டோம். இப்போ இதை வந்து நான் ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கிறேன்.
இந்த பொடிக்கு இதை வறுத்து வச்சுருக்கேன். இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளேயும் குழம்புக்கு தாளிச்சிடலாம். எந்த புளிக்குழம்பா இருந்தாலும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா அது ஒரு வாசனை நல்லா இருக்கும், நமக்கு உடம்புக்கும் நல்லது. அதனால இதுக்கு நான் தாளிக்க நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் சூடாக எடுத்து இந்த கடுகு கொஞ்சமாக கடுகு போடுறேன். வெந்தயம் கொஞ்சமாக போடுறேன். வெந்தயம் ரொம்ப வேண்டாம், கசக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு போச்சு. இந்த குழம்புக்கு வந்து துவரம்பருப்பு வாசனையாக இருக்கும். துவரம்பருப்பு நான் 2 ஸ்பூன் இதுக்கு வந்து தாளிக்கிறேன். துவரம்பருப்பு நல்லா சிவந்து போச்சு. வரமிளகா 3 வச்சுருக்கேன் கிள்ளி, அந்த வரமிளகா போடுறேன். அடுத்தாப்புல நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி தான். புளிக்குழம்பு பொடி, சாம்பார் பொடி, வத்த குழம்பு பொடி, உங்களுக்கு எந்த பொடி வேணாலும் இதுக்கு போட்டுக்கலாம். அது நல்லா தான் இருக்கும். 2 ஸ்பூன் போடுறேன். இந்த எண்ணெயிலேயே போட்டுறேன். நீங்களும் இந்த எண்ணெயிலேயே போட்டுக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வாங்கி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் போடுறேன். இப்போ கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, அதையும் இந்த எண்ணெயில் போட்டுறேன். பரங்கிக்காய் இவ்வளோ பெருசு வெட்டியிருக்கேன், அதை போடுறேன். ஏன்னா கரையாமல் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். பச்சை கருவேப்பிலை 2 அறுத்து வச்சுருக்கேன், அந்த பச்சை கருவேப்பிலையை போடுறேன். இது ரொம்ப எளிமையாக சீக்கிரம் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வேணுங்கிறது எல்லாமே இதில் போட்டாச்சு. இந்த காய் எல்லாம் ஒன்றா இதுலேயே உங்களுக்கு வதங்கிடும் இந்த எண்ணெயிலேயே. இப்போ இந்த 50 கிராம் புளி இதில் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி இதில் சேர்க்குறேன். புளி கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து உப்பு வந்து நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்களும் போட்டுக்கோங்க, வேணும்னா பார்த்துன்னு போட்டுக்கலாம் உப்பு.
இப்போ வெல்லம் நான் வந்து ஒரு துண்டு கூடுதலாகவே வச்சிருக்கேன். இதுக்கு பேரே பரங்கிக்காய் வெள்ளச்சு குழம்பு, வெள்ளச்சு குழம்புன்னு அந்த காலத்துல சொல்லுவா. நீங்களும் வெல்லம் கூட போயிட்டா பரவாயில்ல, இந்த வெல்லத்தை இதுல போடுறேன். ரொம்ப நல்லா இருக்கும் இது வெல்லம் போட்டாக்கா. இப்போ இது நல்லா கொதிச்சு இந்த காய் ஒரு சித்த நேரத்துல இந்த பரங்கிக்காய் வெந்து போயிடும், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ நம்ம அந்த ஜீரகம், கடுகு, வெந்தயம் வறுத்துருக்கோம். அதை இப்போ ஒன்று ரெண்டா பொடி பண்ணா அப்புறம் நைஸா வேணுங்கிறது இல்லை, ஒன்று ரெண்டா அம்மிலையும் பண்ணிக்கலாம். இது மாதிரி உரல் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடி பாருங்க, ரொம்ப நான் நைஸா பண்ணல, நல்லா வறுத்ததுனால இது நல்லா உங்களுக்கு நிமிஷத்துல பொடியாயிடுது. உரல் இல்லைன்னா மிக்சியில கூட நீங்க பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பரங்கிக்காய் வெந்து போச்சான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, பரங்கிக்காயெல்லாம் ஒரு நிமிஷத்துல வெந்து போயிடும். நல்லா அந்த பரங்கிக்காய் வெந்து போச்சு. இப்போ இந்த பொடி வந்து நம்ம இதுல சேர்க்கிறோம். இப்போ இந்த பொடி போட்டோம். இந்த குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சு திக்காகி ரெடி ஆயிடுது. இந்த காயெல்லாம் நல்லா வெந்து போச்சு. 10 நிமிஷத்துல இதை நம்ம பண்ணிடலாம். பண்ணி வச்சுட்டு கூட மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். இல்லை முதல் நாள் பண்ணி வச்சுக்கலாம், அவசரத்துக்கு வேணும்னா ஊருக்கு போகிறதா இருந்தால் நம்ம பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடும். இது கெட்டு போகாது. இது ஒரு வாரம் கூட நீங்கள் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுக்கலாம். வெல்லம் நிறைய வேணா நிறைய போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கலாம். இது அத்தனையும் உடம்புக்கு நமக்கு வந்து நல்ல பொருள் தான் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த பரங்கிக்காய் வெள்ளை அரைச்சி புளிக்குழம்பு ரெடி ஆயிடுத்து. இது சக்கரவள்ளி கிழங்குலேயே நீங்கள் கிடைக்கிற நாளில் பண்ணலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். பரங்கிக்காய் சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டுமே இந்த குழம்புக்கு எடுப்பாக இருக்கும்.
இது குழந்தை பிறந்தவா பத்தியக்கார ஆளுக்கு இந்த குழம்பு கொடுக்கலாம். இதில் எல்லாமே நம்ம ஜீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாமே நம்ம கலந்துருக்கோம். இந்த பச்சை மிளகாய் கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை கூட சாப்பிட்ருவாங்க. இது ஊற ஊற இந்த பச்சை மிளகாய் அவ்வளோ நல்லா இருக்கும். இது ரொம்ப எளிமையாக சீக்கிரம் பண்ணிடலாம் நம்ம. நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை பண்ணி பார்க்கறது பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்க மாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்தாப்புல ஒரு எளிமையான ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.